ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் ராகி லட்டு தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ஹெல்த்தியான லட்டு. இதை தினமும் நம்ம ஒன்று சாப்பிட்டோன்னா போதும், ஹெல்த்தியாக இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம். அதுக்கு நான் ஒரு ஸ்டவ்வை பற்ற வச்சுட்டு கடாயை வச்சுட்டு, கடாய் நல்லா சூடானதும் ஒரு ரெண்டு கப் அளவு வேர்க்கடலையை சேர்த்து நல்லா நான் வறுத்துக்கிறேன். இது நல்லா வறுபட்டதும் நம்ம தட்டில் மாற்றிட்டு அந்த தோலெல்லாம் எடுத்துட்டு நம்ம கொரகொரப்பாக மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் அதே கடாயில் ஒரு ஸ்பூன் அளவு நெய் விட்டு, நெய் நல்லா சூடானதும் ஒரு ரெண்டு கப் அளவு நம்ம ராகி மாவு எடுத்து நல்லா அதை போட்டு நல்லா வறுத்துக்கலாம். வறுத்துட்டு அதையும் ஒரு தட்டுக்கு மாற்றிடலாம். அதே கடாயில் நான் ஒன்றே கால் கப் அளவு நான் வெல்லம் எடுத்து சேர்த்துட்டு ஒரு அரை டம்ளர் அளவு தண்ணி ஊற்றி நல்லா வெல்லத்தை கரைச்சிக்கலாம். நீங்கள் இனிப்புக்கு ஏற்ற மாதிரி கூடவோ குறைக்கவோ நீங்கள் பார்த்து செஞ்சுக்கோங்க. இப்போ இந்த ராகி மாவுலேயே நான் அரைச்சி வச்ச வேர்க்கடலையை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் நம்ம வெள்ளைக்கரைசலை சூடோடவே நம்ம வெடிகட்டி அதில் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ நம்ம அப்படியே நம்ம சைஸுக்கு ஏற்ற மாதிரி லட்டு மாதிரி உருண்டை பிடிச்சி நம்ம எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சு டெய்லி ஒரு லட்டு சாப்பிட்டிங்கன்னா உடம்புக்கும் நல்லது, ஸ்நாக்ஸாகவும் இருக்கும். இது ஹெல்த்தியான ராகி லட்டு ரெடி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.